இந்த பக்கம் பாருங்க, கொண்டை ஊசி வளைவா. என்ன பெருசா? இப்போ எங்க
கொண்டை ஊசி வளைவு.
நாங்கள் எங்க போகிறோம்?
ஏலக்காய் வாங்குறது
ஏலகிரி. ஏலகிரி. ஏலகிரியில் தான் வாங்க போகிறோம்.
ஏலக்காய் தான் வாங்க.
என்ன பெருசா?
ஏலக்காய் வாங்கலாம்.
என்னது?
அந்த மாதிரி 5 எவ்வளோ கொடுத்துட்டாங்க. என்கிட்ட சொல்லல.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
எங்க போறோம்? என்ன ஆச்சு?
குன்றத்தூர்.
நம்ம எங்க போறோம்?
கேத்திப்படி.
எங்க போறோம்?
வந்தோடனே
ஏலகிரி. ஏலகிரி.
ஏலகிரியில வாழைப்பழம் ஃபேமஸ்.
வாழைப்பழம் ஃபேமஸா?
அப்படின்னு ஏலகிரி வாழைப்பழம்.
நீ எங்க போனாலும் என்ன, எங்க போனாலும் உங்களுக்கு ஏமாத்தம் தான் ஃபேமஸ் ஆகுது. ஏலகிரி இருக்குது, எந்த ஊரா இருந்தாலும் இருக்குது.
ஏலகிரி போனாலும் இவர் தான் ஏமாறுறாரு.
ஏன்?
ஏற்காடு போனாலும் இவர்
இவர் ஏமாறுறாரு.
ஆனா இப்ப புதுசா ஒருத்தர் ஏமாற ஆரம்பிச்சுக்கிறாரு.
யாரு இது? இவர் தானே.
இவர் கொஞ்சம் கம்பெனி கொடுக்க.
ஏன்னா ஒரு டீ சாப்பிட்றேன்னு வந்துட்டு ஏமாந்துட்டீங்க.
இப்போ 7 நாள் ஏத்து கொடுன்ற அதெல்லாம் வெளியே எடுக்க முடியாது.
ஏமாறக்கூடாது. என்ன சொல்றேன்? பையன் எங்கன்னா வகையா மாட்ட விட்டுடலாம்.
கோர்ட்ல போய் கை வைக்கிறது
பார்க்கலாமா? அவரே மாட்ட விட்டுறோம். அவர் தான் வைக்கணும் வைக்கணும் போச்சு. கையில தலை வழக்கு வச்சதான்.
அவர் ஜம்முன்னு மேலே வாட்ச்
50,000 ரூபாய் கேட்டுக்கிறாங்க எல்லாரும். ஒவ்வொருத்தர் 50,000 1 லட்சம். இப்போ வரைக்கும் ஒரு ரூபாய் நான் வாங்கல.
மாட்ட விட்டுவாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் பண்றவர?
கறிக்கடையில் ஒன்று
பெருசா ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற?
அதான் என் வேலை.
இதான் உங்க வேலையா?
முருகன் வேலை தான்.
கைகள்ல ஏமாத்துற, கைலாங்கல்ல ஏமாத்துற.
முதல்ல முதல்ல வசந்த் தம்பி கல்யாணத்துக்கோ போய் கல்யாணத்துக்கு இந்த வீடியோ எடுத்தது.
எந்த வீடியோ?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏமாத்துற.
ஏமாத்துற வீடியோவா? என்னது? கொண்டை ஊசி வளைவு. ஆமா, பக்கத்துல இருக்கு பாரு. கொண்டை ஊசினா என்ன சொல்ல? ஏலகிரிக்கு
இல்ல, நான் ஏற்கனவே ஒரு வாட்டி வந்த மாதிரியே இருக்குது.
எப்பா நீ ஏற்கனவே வந்தே முடியாதுங்க.
இப்பதான்
இல்ல, ஐயூர் வீட்டுக்கு போனோமே, அது
அது வேற சைடு.
அது வந்து ஜவாத் மலை கிட்ட.
ஜவாத் மலை.
ஏலகிரிக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் வர்றது.
தைலம் யூஸ் பண்றீங்கல்ல? தைலம் தேய்க்கிறீங்களா? அது இதுல தான் எடுக்கிறாங்க.
சின்னதா இருக்குது.
அது முகத்துல
புகை போடணும்.
எல்லா இடமும்
தேக்கு மரம் பணம்.
பணம்.
இது வந்து இதில் தான் இது தையல்லாம் வருதுங்க.
ஆமா, அதுல தைல டப்பா.
தைல டப்பா வருது.
தைல மரத்தை வெட்டி என்ன பண்ணால்
சுடு தண்ணி காய்க்கலாம்.
அது இருக்குது பாருங்க, அந்த இந்த பழம் சூப்பரா.
என்னப்பா வேட்டைக்கு தயாரா?
ஆ.
என்ன பண்ணுவீங்க?
இந்தியா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ அதான் நான் பண்ணணும்.
ஆ.
நாங்க தூங்குவோம், நீ என்ன பண்ணுவ?
நானும் தூங்குவேன்.
நாங்க ஓடுவோம், நீ என்ன பண்ணுவ?
ஓடுவேன்.
நாங்க உட்காருவோம், நீ என்ன பண்ணுவ?
உட்காருவேன்.
நான் சாப்பிடுவோம்.
இப்போ என்ன பண்ணுவேன்?
ஆ?
நாங்க எங்கன்னா போவோம், நீ என்ன பண்ணுவ?
நான் வருவேன்.
வயசான காலத்துல வீட்டுல கிடக்காத.
பண்ற மாதிரி இருக்கும்.
படம் ஷார்ட் நல்லா இருந்துச்சுன்னா எடுப்பேன்.
ம், நீங்கள்?
இல்லை, கள்ளக்குறிச்சிக்கு ஒரு அவார்டு ஃபங்க்ஷனு, வாங்க காஃபி சாப்பிட்டு வரலான்னாங்க.
ஆ சரி சரி.
ஞாயிற்றுக்கிழமை கிளம்புனோம். இன்னும் காஃபி சூடாக தான் இருக்குது.
அப்படியா?
ஆறல ஆறல.
இன்னும் ஆறல? ஏங்க இந்த குளிர்லேயுமா இன்னும் ஆறல?
ஆமாம், ஏற்காடு போயிடுச்சு, பெங்களூர் போயிடுச்சு, பர்கூர் போயிடுச்சு.
சரி.
அப்படியே போகிற வழியில கிருஷ்ணகிரி அடிக்கடி கிளியுமே அந்த ஊரா?
இடையில இடையில கிருஷ்ணகிரி விட்டீங்களே. ஆ
ஆமாம் ஆமாம். அப்படியே ஏலகிரிக்கு போயிட்டு வந்துடலான்னாங்க.
ஆ ஆ.
அப்படியே
இல்லை, இடையில அந்த திருப்பத்தூர்லாம் அந்த டச் ஆகி தானே வந்தோம்.
திருப்பத்தூர்லாம் திரும்பி தான் வரும்.
திரும்பி தான் வரோம். ஆ. சரிங்க.
உண்மையாவே நான் கோவா நினைச்சாங்க.
அதாவது அவர் வந்து போயிருக்காராம் அப்போ கோவாக்கெல்லாம்.
ம்.
அதை பற்றி பேசியிருந்தோம்.
இப்போ பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியா?
அவர் போனாருன்னு பேசியிருந்தோம். அந்த பேச்சு வாக்கில் நீங்கள் அதை கேட்டுட்டு நீங்கள் வந்துட்டீங்க.
அதுவும் ரயில்
நீங்கள்
பாத்தீங்களா? அப்போ என்னிடம் போய் சொல்லியிருக்காப்ல.
இல்லை, அவர் போனது உண்மையா?
சின்ன வயசுல போயிருப்பாரோ, குழந்தையா இருக்கும் போது.
ஆமாம். அவர்
இப்போ என்ன வயசு உங்களுக்கு? 72. பாத்தீங்களா? இங்கிலீஷ் பாத்தீங்களா? 72.
தோரா இங்கிலீஷ் எல்லாம் பேசுது. இன்னும் ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ்ல. அங்க பாரு, அப்படியே இருக்குது பாரு. அது மரம் ஏறது.
ஆமா இல்லண்ணா, பாம்பண்ணா. ஆமா இல்லை,
ஏன் நீங்க கையில பிடிச்சிங்க தெரியும் எனக்கு பாம்புலாம்.
அது எப்படி முடியாதுண்ணா, செடியெல்லாம் இருக்குது அதனால
உண்மையாதான்.
ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் வரேன் ஏலகிரிக்கு. அப்படியே இந்த போகிற போக்கில் மேலே ஏறி பார்க்கலான்ட்டு.
மேலே ஏறி இருக்குமான்னு தெரிலங்கண்ணா.
ஏறி இருக்குது, போட்டிங்லாம் இருக்குதாம்மா?
ஆ அப்படியா?
இல்லை, ஆ ஆ மீன் பிடிச்சிடலாமா?
அப்போ
வலை தூக்கி வந்தீங்களா? வலை
ஐயோ வீட்லேயே மறந்து வச்சிட்டேண்ணா.
வீட்லேயே மறந்து வச்சிட்டிங்களா?
இல்லைன்னா மட்டும் அப்படியே பெருசு பெருசா பிடிச்சிருப்பாப்ல.
ஆ ஓகே ஓகே. இது பாக்கெட்
ஏம்பா எங்க பார்க்குறேன்? அது வர வர
இது எடுக்கலையா? ஒரு உருவம் மாதிரி இது.
உருவம் கை தூக்கி நிக்குது.
ம் என்ன பண்ணுகிறாரு இவரு?
என்ன பண்றாரு தெரியலையே அவரு. என்ன அதுல வேலை காட்ட ஆரம்பிச்சிட்டியா? என்ன எங்க போயிட்ட அதுக்குள்ள? இப்பதான் சொல்லிட்டு வந்து வரும்போது
யாரும் கிடைக்கலமா?
பல டவர் இருக்குது. பழப்பழம் பாருப்பா, கடை போட்டுலாமா பாரு. ஆ
எவ்வளோ பாதுகாப்பாக இருப்பாரா?
ஆ கிளீனாக இருக்குது பாரு.
அதான்
இப்போ செடிக்கு தண்ணி ஊற்றிக்கிறாங்க.
சரி தண்ணி ஊற்றி இப்போ ஒன்றும் போத்த மாட்டாங்க.
செடிக்கு தண்ணி ஊற்றல, இது மாதிரி வந்துருக்குது.
மழைக்கு மழை பெய்யல பின்ன இருக்காது.
ஆ
கடையை போட்டுருவாரு.
ஆ
பிளான் பண்ணால் தட்டி தூக்கிடணும்.
நீங்கள் தான் வந்து அதை திறந்து வைக்கணும்.
என்னது
பிளான் பண்ணால் தூக்கணும்னா தூக்கிடணும்.
பிளான் பண்ணா தூக்கிடுவேன்.
இப்போ சும்மா தூக்க சொல்லுங்க.
அதான் இப்போ பார்த்து
தூக்குப்பா. ஏப்பா ஏப்பா இவர் தூக்குப்பா.
ஆ அது இல்லை, பலாப்பழத்தை தூக்க சொல்லுங்க.
இதை தூக்கணும். சரி,
இப்போ பலாப்பழத்தை
பணம் பழத்தியா? அந்த இடத்துல ஒருத்து கிடையாது, மேலே இருக்கிறதுலாம். சே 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 சே, வாயில தான் பேசுவார தவிர மரம்லாம் ஏற மாட்டேன் நீ.
மரம் பார்க்க மாட்டோமா? உங்கள் ஒன்று
உங்க இவரோட ஒழுக்கு போகுது, காத்தவராயனோட ஒழுக்கு போகுது.
எங்கேயாவது சுவிட்ச் போர்டு ஏதாவது இருக்குதா பாருங்க.
ஆ அவரோட ஒழுக்கு போகுது.
சார்ஜ்
எங்கே பாரு, அதுக்கு ஒரு கோவம் வந்துடும் பாரு.
ஐனா வந்திருக்கோம் பூங்கா, வாங்கி கூட மாங்கா.
அதாவது
வாங்கி தரவா?
வாங்கி தெரியா? ஏன் இருக்கிறதே கேளுங்கங்க.
எங்கள் இடம் பார்த்தா அதிகம் ஒன்றே
என்கிட்ட என்ன இருக்குதோ அதை கேளுங்க அப்படின்னு. அவர்கிட்ட என்ன இருக்குது இப்போ? டொப்பி கிட்ட கேளுங்க தருவாரு.
காவத்து மட்டும் இல்லை.
தொப்பி இருக்குது.
ஆ
பேத்திக்கு ஏதோ கிஃப்ட் வாங்குறது 500 ரூபா பணம் வச்சிருக்காரு.
பேத்தியா? யோ சொல்லவே இல்லையா?
இருக்குது.
என்ன
இப்போ நம்ம
யாரை பத்தினா பேசுங்க, எங்க பேத்தி மாட்டி பேசுங்க.
தங்கச்சி பா, தப்பா சொன்னேன் நான் தப்பா சொன்னேன்னா தங்கச்சின்ற முறையில சொன்னேன்.
அடே நின்ன ஆளு. ஆ.
அது தப்பா இருந்தா நான் சொல்லாத, சாரிப்பா. சரி, உங்க பேத்தி பத்தி சொன்னதுக்கு சாரி, அவ்வளோதான்.
ஹேக் பண்றதை நம்ம ஒன்று பேசுறோம் பாத்தீங்களா? அந்த ஹேக்கிங்கை கண்டுபிடிச்சவனே இன்னொருத்தன் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
டேய் இங்கே பாடுறா, என்னதான் உன் பிரச்சனை?
அதை கண்டுபிடிச்சவன் நான் வச்சுக்கோங்களேன்.
ஓடியாது ஓடியாது பக்கத்தில் உட்காந்துக்கிற,
கண்டுபிடிச்சவனுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னு என்னால பார்க்க முடியாதா?
என்ன ஆச்சு?
உன்னால பார்க்க முடியும்ல? இது வரைக்கும் ஹேக்கிங்ன்ற ஒரு செக்டர்ல உலகத்துல இருக்கிற தமிழ்நாட்டுல மட்டும் இப்போ 9.5 கோடி பேர் இருக்காங்க.
கொஞ்சம் தூக்கணா இருங்க ஃப்ரெண்டு, அது அப்போ வந்து என் கூடவே சுற்றி நிற்குது, என்னன்னு தெரில.
9.5 கோடி பேர்ல மினிமம் 10 லட்சம்ல இருந்து 20 லட்சம் பத்தி நான் பேசல.
டேய் என்னடா பண்ணுற? என்ன பண்ணோம்
ஹேக்கிங்ன்றது இல்லீகல் தான், லீகல் கிடையாது. அந்த மாதிரி தான் நீ இன்னைக்கு இருக்கிற
சொல்கிறா?
ஓ, இது எதுக்கு தம்மா கொடுத்துறாங்க?
அக்கௌண்ட்ல மிஞ்சி போனா
எதுக்கு கரெக்டாக சொல்லு பார்க்கலாம்.
நீங்களே கண்டுபிடிப்பாங்க.
15 லட்ச ரூபா சம்பாதிச்சான் ஆனா ஒரு ரூபாய் நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க,
நான் சொல்கிறதோட நீ ஏதோ பண்ணிக்கிற பொழுது.
இல்லைண்ணா,
ஆ
லேப்டாப் நம்ப மாட்டேங்கிறாங்க.
இதில் துணி துவைக்கணும், இது அலசத்துக்கு வேறு கொடுத்துறாங்க.
சரி, இது அலசத்துக்கு இல்லை குளிக்கிறதுக்கு.
ஆமாம்.
ஏன்னா
ஏய் இல்லைண்ணா,
இவ்வளோ லைட்டாக போதே வேறு, எவ்வளோ லைட்டு போகுது பாரு, அவ்வளோ லைட்டு போகுது.
சார்ஜ் இது.